சிக்கன் வச்சு இவ்வளோ டேஸ்ட்டாக இவ்வளோ ஈஸியாக நீங்கள் செஞ்சு சாப்பிட்ருக்கவே மாட்டீங்க. எப்போவுமே சிக்கன் வாங்கினோம் அப்படின்னா சிக்கன் கிரேவி செஞ்சு சாப்பிட்ருப்போம், இல்லை சிக்கன் ஃப்ரை கூட செஞ்சு சாப்பிட்ருப்போம். ஆனால் இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா அப்படியே அசந்து போயிடுவீங்க. இனிமேல் வாரத்துக்கு ஒரு கிலோ சிக்கன் வாங்கிட்டு வரவங்க கூட உங்கள் கையில் ஒரு நாலஞ்சு கிலோ சிக்கனை வாங்கி கொண்டு வந்து கொடுத்துருவாங்க. அந்த அளவுக்கு சூப்பரான டேஸ்ட்டும் இருக்குங்க. சின்ன குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்குமே விரும்பி சாப்பிடக்கூடிய அளவில் ஒரு அசத்தலான சுவையோடு இருக்கும். இதுக்காக நம்ம இந்த மாதிரி சிக்கன் எடுத்துக்கலாம். நான் இன்றைக்கி இதுக்கு லெக் பீஸ் தான் எடுத்து வச்சுக்கிறேன். இப்போ இந்த சிக்கனை முதல்ல நல்லா கழுவி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் இந்த மாதிரி சின்ன சின்னதாக கீறல்கள் போட்டு எடுத்துக்கோங்க. அரை ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு அரை ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது இதில் சேர்த்துக்கிறேங்க. இப்போது கை வச்சு எல்லா இடத்துலையும் இந்த மாதிரி இதை தேய்ச்சி விட்டுக்கோங்க. நம்ம ஸ்பூன் வச்சு இதை மிக்ஸ் பண்ணி விட முடியாது. கை வச்சு இந்த மாதிரி தேய்ச்சி விட்டால் தான் அந்த சிக்கனுக்கு உள்ளே எல்லாம் இந்த இஞ்சி பூண்டு விழுது போய் சேரும். இப்போது ஃபுல்லாக தேய்ச்சி விட்டதுக்கப்புறமா உடனடியாகவே நாம் இதை எடுத்து சமைக்க ஆரம்பிச்சிடலாம். வெயிட் பண்ணணும் அப்படிங்கிற அவசியம்லாம் கிடையாதுங்க. ரொம்ப ஈஸி. சில குழந்தைங்கள்லாம் சிக்கன் வாங்கி கொடுத்தோன்னா சாப்பிடவே மாட்டாங்க. ஆனால் இந்த மாதிரி செஞ்சு கொடுத்து பாருங்கள், எவ்வளோ சிக்கன் வேணாலும் உங்கள்கிட்ட கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. இப்போ நம்ம அடுப்பில் இட்லி பாத்திரம் எடுத்து வச்சு அதில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி வச்சுக்கலாம். அதுக்கு மேலே ஒரு தட்டு வச்சுக்கிறேன். இப்போ அதுக்கு மேலே ஒரு இலை போட்டு வச்சுக்கிறேன். உங்கள்கிட்ட இலை இருந்தால் பயன்படுத்தலாம், இல்லை அப்படின்னா நீங்கள் அப்படியே கூட இந்த சிக்கனை எடுத்து வச்சுக்கலாங்க. இலை இல்லைன்னா ஒரு பெரிய பிளேட்டாக பார்த்து அதுக்கு மேலே இந்த சிக்கனை எல்லாத்தையும் எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ எல்லா சிக்கனையும் இதுக்குள்ளே எடுத்து வச்சுட்டு தண்ணி நல்லா சூடாயிட்டிருக்கு. இப்போ நம்ம இந்த இட்லி பாத்திரத்தை மூடி போட்டு விட்டுடலாம். இப்போ நம்ம ஒரு பவுல் எடுத்துக்கலாம். இதில் ஒரு கப் அளவுக்கு கோதுமை மாவு எடுத்துகிட்டு அதே கப்பில் ஒரு கப் அளவுக்கு மைதா மாவு எடுத்துக்கிறேன். நீங்கள் ரெண்டு கப்புலேயுமே கோதுமை மாவும் எடுத்துக்கலாம். நான் இன்றைக்கி ரெண்டுத்துலேயும் பாதி பாதி அளவில் எடுத்துக்கிறேன். இப்போது இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறேன். அரை ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு சமையல் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். இதுக்கு பதிலாக நீங்கள் நெய், பட்டர் இப்படி எது வேணால் சேர்த்துக்கலாங்க. இப்போ நம்ம சுடு தண்ணி இதில் ஊற்றிக்கலாம். ஒரு கால் டம்ளர் அளவுக்கு சுடு தண்ணி ஊற்றி இந்த மாவை இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். பிசையும் போது நமக்கு எக்ஸ்ட்ரா தண்ணி தேவைப்படுதுன்னா கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இந்த மாதிரி பதத்துக்கு பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. நிறைய தண்ணி ஊற்றி நல்லா குழம்போல் ஆக்கக்கூடாது. இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இந்த அளவுக்கு நம்ம பிசைஞ்சு எடுத்துக்கணும். இந்த மாதிரி நம்ம பிசைஞ்சு எடுத்துக்கும் போது மாவு நல்லா சாஃப்டாக இருக்குங்க. இப்போ நம்ம இந்த மாவை மூடி போட்டு அப்படியே விட்டுறலாங்க. ஏற்கனவே நம்ம வேக வச்ச சிக்கன் நல்லா சூப்பராக வெந்து வந்திருக்கும். இது வேகிறதுக்கு பத்து நிமிஷம் ஆகுங்க. நாம் இப்போ இதுக்கு இட்லி பாத்திரம் பயன்படுத்திக்கிறோம். இதுக்கு பதிலாக நீங்கள் சாதாரண ஒரு பாத்திரத்தில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி உப்பு போட்டு கூட இந்த சிக்கனை வேக வச்சு எடுத்துக்கலாம், அல்லது குக்கரில் கூட வேக வச்சு எடுத்துக்கலாங்க. இப்போது இந்த சிக்கன் எல்லாத்தையும் வெளியே எடுத்துட்டேன். இந்த சிக்கனில் இருக்கக்கூடிய தண்ணி கொஞ்சமாக இந்த பாத்திரத்தில் இறங்கியிருக்கும். இந்த தண்ணியை நம்ம கீழே ஊற்றவே கூடாது, அது நமக்கு தேவைப்படும். அந்த தண்ணியை அப்படியே எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ வேக வச்ச சிக்கனை நம்ம எடுத்து பார்க்கலாம். நல்லா சூப்பராக நல்லா சாஃப்டாக வெந்து இருக்குது. இந்த சிக்கனில் இருக்கக்கூடிய அந்த சதைகளை மட்டும் நம்ம பிச்சு எடுத்துக்கலாங்க.
இப்போ எல்லா சதையும் நம்ம இந்த மாதிரி பிச்சு எடுத்தோன்னா அப்படியே வந்துடும் நம்ம கையில். இதுவே நம்ம தண்ணியில் வேக வச்சோம் அப்படின்னா சிக்கன் தண்ணியில் கொஞ்சம் பிஞ்சு போகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அதனால தான் நம்ம தண்ணியில் வேக வைக்காமல் இப்படி ஆவியில் வேக வச்சு எடுத்துக்கிறோம். அதே மாதிரி சிக்கனில் இருக்கக்கூடிய சத்துக்கள் எதுவும் வேஸ்ட் ஆகாமல் நமக்கு அப்படியே கிடைக்கும். இப்போது இந்த சிக்கன் இருக்கக்கூடிய கால் எல்லாம் நம்ம அப்படியே எடுத்து வச்சுக்கலாம். இப்போது இந்த சிக்கனில் இருக்கக்கூடிய அந்த ஃப்ளஷ் எல்லாம் நம்ம தனியாக எடுத்து வச்சுருந்தோம் இல்லையா, இது கூட ஒரே ஒரு பெரிய வெங்காயம் சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருந்தேன், அதையும் நம்ம சேர்த்துக்கலாங்க. ஏற்கனவே நம்ம சிக்கன் வேக வைக்கும்போது கொஞ்சம் உப்பு சேர்த்துருந்தோம். இப்போ அரை ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துருக்கிறேன். ஒரு ஸ்பூன் அளவுக்கு டொமாட்டோ சாஸ், அதாவது தக்காளி சாஸ்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அந்த தக்காளி சாஸில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் சேர்த்துக்கிறேங்க. கால் ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா சேர்த்துக்கிறேன். கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறேன். கரம் மசாலாவுக்கு பதிலாக நீங்கள் சிக்கன் மசாலா கூட சேர்த்துக்கலாம், அதுவும் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இப்போ நம்ம ஒரு எலுமிச்சை பழத்தை பிழிஞ்சு ஊற்றிக்கலாம். நிறைய ஜூஸ் இதில் சேர்க்கக்கூடாது, ஒரு பத்து சொட்டுக்கு மட்டும் சேர்த்தா போதும், டேஸ்ட் நமக்கு நல்லாயிருக்கும். அதுக்காக தான் நம்ம எலுமிச்சை பழ ஜூஸை சேர்த்துக்கிறோம். இப்போ எல்லாத்தையும் நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இந்த சிக்கன் வேக வைக்கும்போது கொஞ்சம் தண்ணி அந்த பாத்திரத்தில் இறங்கியிருக்கும். அந்த பாத்திரத்தில் இறங்கியிருக்கக்கூடிய தண்ணியை நம்ம அப்படியே வச்சுக்கணும். இப்போ மசாலா எல்லாத்தையும் இந்த சிக்கன் கூட நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கு அப்புறமா கடைசியாக இந்த தண்ணியை நம்ம இது கூட சேர்த்துக்கலாம். வேக வச்ச உருளைக்கிழங்கு அல்லது ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடலை மாவு அல்லது ஒரு ஸ்பூன் அளவுக்கு அவல், இப்படி ஏதாவது ஒன்றுத்தில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. நாம் இதில் அந்த சிக்கன் வேக வச்ச தண்ணியை சேர்த்துக்கிறதால கொஞ்சம் தண்ணி இருக்கும், அதுக்காக தான் நாம் இதை சேர்த்துக்கிறோம். இப்போ எல்லாத்தையும் ஒரு முறை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ஏற்கனவே மேம் பிசைஞ்சு வச்ச மாவு நல்லா ஊறி போயிருக்குது. நான் வந்து இது பிசைஞ்சு ஒரு அஞ்சு நிமிஷம் தான் ஆச்சு. நம்ம உடனடியாகவே கூட செய்ய ஆரம்பிச்சிடலாம். இப்போ இந்த மாவை இந்த மாதிரி சுருட்டி எடுத்துக்கோங்க. கையில் கொஞ்சம் எண்ணெய் அப்ளை பண்ணிக்கோங்க. இந்த மாவை நான் வந்து இன்றைக்கி ரெண்டாக கட் பண்ணி எடுத்துக்கிறேன். நீங்கள் இதை நாலாக கூட கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. இந்த மாதிரி பெரிய சைஸ் உருண்டையாக எடுத்துக்கிறேன். பெரிய சைஸில் எடுத்துக்கிறது ஏன்னா நமக்கு சீக்கிரமாக வேலை முடியும், அதுக்காக தான் இந்த மாதிரி பெரிய சைஸில் உருட்டி எடுத்துக்கிறேன். இப்போ இந்த ஒரு உருண்டை மட்டும் வச்சுட்டு இந்த மாதிரி நம்ம தேய்ச்சிக்கலாம். கொஞ்சம் பெருசாகவே வரும் நமக்கு. கொஞ்சமாக நெய்யோ அல்லது எண்ணெயோ இதுக்கு மேலே இந்த மாதிரி அப்ளை பண்ணி விட்டுக்கோங்க. நான் இன்றைக்கி எண்ணெய் தான் அப்ளை பண்ணி விட்டுக்கிறேன். கொஞ்சம் அப்ளை பண்ணி விட்டால் போதும். எல்லா இடத்துலையும் எண்ணெய் இந்த மாதிரி அப்ளை பண்ணி விட்டதுக்கப்புறமா இந்த மாவை இந்த மாதிரி நம்ம மடித்து எடுத்துக்கலாம். இந்த மாதிரி மடித்து எடுக்கணும் பாருங்கள். ரெண்டு சைடும் மடிச்சுட்டு அதுக்கப்புறமா இந்த மாதிரி க்ளோஸ் பண்ணி விட்டுக்கலாம். அவ்வளோதான். க்ளோஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம இந்த மாதிரி வச்சுட்டு கொஞ்சம் மாவோ அல்லது அதுக்கு மேலே கொஞ்சம் எண்ணெயோ போட்டு இந்த மாதிரி தேய்ச்சி எடுத்துக்கலாம். நான் இன்றைக்கி இதில் மாவு போடலை, அதுக்கு பதிலாக கொஞ்சம் கையில் எண்ணெய் தான் தேய்ச்சி வச்சுருந்தேன். இப்போது இந்த மாதிரி நம்ம தேய்ச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நம்ம தேய்ச்சி எடுத்துக்கணும். இப்போ நம்ம தேய்ச்சி வச்சுக்கக்கூடிய இந்த மாவை ஒரு கத்தி வச்சு ரெண்டாக இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், ஏற்கனவே நான் வந்து இன்னொரு உருண்டையும் இதே மாதிரி வச்சுருந்தேன் இல்லையா, அதே உருண்டையும் இந்த மாதிரி தேய்ச்சி கட் பண்ணி எடுத்துக்கிறேன். இப்போ நமக்கு நாலு பீஸுக்கு கிடச்சிருக்குது. ஏற்கனவே மசாலா பெரட்டி தயார் பண்ணி வச்சுருக்கக்கூடிய அந்த சிக்கன் இருக்கு இல்லைங்களா, அப்படியே இதில் நம்ம எடுத்து வச்சுக்கலாம். ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எடுத்து வச்சுக்கலாம். நான் இன்றைக்கி கொஞ்சம் பெருசாக வந்து இதை வந்து இந்த மாதிரி தேய்ச்சி எடுக்கிறதால நம்ம வந்து நிறைய சிக்கனை கூட உள்ளே வச்சுக்கலாம்.
சின்ன சின்ன உருண்டைகளாக எடுத்து நம்ம தேய்ச்சி எடுத்தோம்னா நிறைய சிக்கனை நம்ம உள்ளே வைக்க முடியாது, கொஞ்சம் தான் வைக்க முடியும். இப்போ நம்ம ஏற்கனவே வச்சுருக்கக்கூடிய அந்த சிக்கன் லெக் பீஸ் இருந்து இல்லைங்களா, அந்த எலும்பு, அந்த எலும்பை மட்டும் இந்த மாதிரி உள்ளே நுழைச்சி விட்டுட்டு இந்த மாதிரி எல்லாத்தையும் க்ளோஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இது வந்து செஞ்சு சாப்பிட்டுட்டு நீங்களே ஆச்சரியப்படுவீங்க. ரொம்ப டேஸ்டியாக இருக்குங்க. குழந்தைங்களுக்கெல்லாம் கொடுத்தோன்னா ரொம்ப விரும்பி ருசித்து சாப்பிடுவாங்க. இதை வந்து இந்த மாதிரி எல்லாத்தையும் நம்ம எடுத்து வச்சுக்கலாம். அந்த சிக்கனில் இருக்கக்கூடிய லெக் பீஸில் இருக்கக்கூடிய சதைகளை எல்லாம் நம்ம பிச்சு எடுத்ததுக்கப்புறமா அந்த எலும்பை நம்ம தூர போடக்கூடாது, அப்படியே வச்சுட்டு அதுலேயே தான் நம்ம இந்த மாதிரி சுற்றி எடுத்துக்கிறோம். இப்போ எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா எண்ணெயில் வந்து நாம் இதை போட்டுக்கலாம். இது நிறைய எண்ணெயும் குடிக்காது. ஏன்னா நம்ம உள்ளே வச்சுக்கக்கூடியது பார்த்திங்கன்னா வேக வச்சுக்கக்கூடிய சிக்கன், வெளியில் இருக்கக்கூடிய மாவு மட்டும் நமக்கு வெந்து கிடைச்சா போதும். உள்ளே இருக்கக்கூடிய மசாலாவில் எந்த விதமான பச்சை வாடையும் அடிக்காதுங்க. ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இப்போ ஒரு புறம் வெந்ததுக்கப்புறமா இந்த மாதிரி நம்ம ஒரு ஸ்பூன் வச்சோ அல்லது இந்த மாதிரி கொக்கி வச்சோ நம்ம திருப்பி போட்டுக்கலாம். ஒரு சைடு வேகிறதுக்கு ரெண்டு நிமிஷம் ஆகுங்க. அதுக்கப்புறமா மூடியை ஓப்பன் பண்ணிவிட்டு இந்த மாதிரி திருப்பி போட்டுக்கோங்க. உள்ளே இருக்கக்கூடிய சிக்கனும் வேகணும் அப்படின்னு நம்ம வெயிட் பண்ணவே தேவையில்லை. உள்ளே வச்சுக்கக்கூடிய சிக்கன் நல்லா சூப்பராக ஏற்கனவே நல்லா சாஃப்டாக வெந்து கிடச்சிருக்குது. அதே மாதிரி நம்ம சேர்த்துருக்கக்கூடிய மசாலாவில் எந்த விதமான பச்சை வாடையும் அடிக்காது. சிக்கன் லெக் பீஸ் நம்ம அப்படியே எண்ணெயில் போட்டு ஃப்ரை பண்ணோம் அப்படின்னா நிறைய எண்ணெய் குடிக்கும், நிறைய டைம் ஆகும் அப்படியே எண்ணெயில் போட்டு நம்ம அதை பொரிச்சு எடுக்கிறதுக்கு. ஆனால் இது பார்த்திங்கன்னா அந்த அளவுக்கு எண்ணெய் குடிக்காமல் ரொம்ப டேஸ்டியாக நமக்கு வெந்து கிடைக்கும். எண்ணெயில் மட்டும்தான் ஃப்ரை பண்ணணும் கிடையாது. வீட்டில் அவன் இருந்ததுன்னா இப்படி கூட நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். நம்ம கடையிலேருந்து வாங்கி சாப்பிடக்கூடிய சிக்கன் பப்ஸை விடையும் ரொம்ப சுவையாக இருக்கும். அதை விடையும் பல மடங்கு டேஸ்ட்டில் இருக்கும் அப்படின்னு தான் சொல்லலாம். எண்ணெயில் பொரிக்கிறதுக்கு இஷ்டம் இல்லைன்னா இப்படி நம்ம அவன்லேயும் வச்சு வேக வச்சு எடுக்கலாம். நம்ம இப்போ உள்ளே எப்படி இருக்குதுன்னு பார்க்கலாங்க. இந்த மாதிரி நம்ம கடிக்கும்போது உள்ளே இருக்கிறது எல்லாமே தெரியும் நமக்கு. இதுக்கு பார்த்திங்கன்னா சைடிஷ் இந்த மாதிரி சாஸ் வச்சு தொட்டு சாப்பிட்டுக்கலாம். ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். குழந்தைங்கள்லாம் பார்த்திங்கன்னா ஒரு டைம் செ செஞ்சு கொடுத்து அவங்க சாப்பிட்டாங்கன்னா இன்னொரு டைம் உங்கள்கிட்ட கேட்பாங்க. அந்த அளவுக்கு அவங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. சிக்கன் வாங்குனீங்கன்னா கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சா கண்டிப்பாக லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள்.